ராகுல் ரொம்ப போர் அடிக்குது, ஒரு பாட்டு பாடேன்.
நம்ம என்ன டூருக்கு வந்திருக்கோம், பாட்டு பாட சொல்லிட்டு இருக்க? நீ சொல்கிறதும் சரிதான், நம்ம சும்மா தானே இருக்கோம். சரி, ஏதாச்சும் பாட்டு பாடலாமா?
சரி, பாட்டாச்சு பாடுங்க, பசி தெரியாது. யார் ஸ்டார்ட் பண்ண போறா? கண்மணியா ராகுலா?
ராகுல் தான் ஃபர்ஸ்ட் பாடணும்.
கண்மணி தான் ஃபஸ்ட்டு பாடணும்.
கண்மணி வயசு நல்லா இருக்கு, கண்மணி வேணா பாட்டு பாடட்டும்.
ம், நானா? சரி, பாட்டு பாடுறேன். ம், என்ன பாட்டு பாடலாம்? இருங்க யோசிக்கிறேன். ச்சே, யோசிச்சா கூட அவன் பாட்டு பாடினாதான் ஞாபகம் வருது. நம்ம தான் இங்க எல்லாரும் மாட்டிக்கிட்டோம்ல, அதனால இந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பாட்டு பாடலாம். என்ன விதி என்ன விதிடா, என் விதி ஏன் சொல்ல ஒரு மொழி இல்லடா.
நீ சொல்றது உண்மைதான். விதியால தான் இங்கே வந்து மூணு பேரும் சந்திச்சிருக்கோம் போல.
என்னால் இப்போ பாட்டு பாட முடியாது, என்னை யாரும் பாட சொல்லாதீங்க, எனக்கே பசிக்குது.
என்ன ஒரே பாட்டு கச்சேரியா இருக்கு, ஜாலியா இருப்பீங்க போல. வந்துட்டியா? இப்ப எதுக்கு வந்த? என்னதான் பண்ணிட்டு இருக்க நீ? இவ்வளவு தூரம் சொல்லி நீ எங்களை வீட்டுக்கு விட மாட்ற, என்னதான் நினைச்சிட்டு இருக்க? இதோட பின் விளைவெல்லாம் ரொம்ப மோசமா இருக்கும், பாத்துக்கோ.
ஐயோ வந்துட்டானா மறுபடியும் அந்த பாப்பா எதுவும் பேசி சாப்பாடு கொடுக்க விடாம ஆக்கிடாம நீ கொஞ்சம் சொல்லு ராகுல்.
தாத்தா கொஞ்சம் சும்மா இருங்க.
பசி இவனுக்கெல்லாம் எடுக்காது போல. பசி இருந்தா எப்படியெல்லாம் பேசுவானா?
<laughs> எனக்கு காசு கிடைக்காம யாருமே இங்க போக முடியாது. சரி, உங்களை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு, நான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், மூணு பேர் சாப்பிடுங்க. யாருக்கு வேணும் சாப்பாடு? உன் சாப்பாடை நீயே சாப்பிடு. ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து எங்களை விட்டுரு.
போச்சு, கொண்டு வந்த சோறும் போச்சு.
எங்கள் அப்பாவோட நம்பர் சொல்கிறேன், நீ ஃபோன் போட்டு காசு கேளு. அவர் கொடுத்தாருன்னா நான் உனக்கு அடிமையாக இருந்துக்கிறேன்.
ஏ ராகுல், என்ன தெரிஞ்சுதான் பேசுறியா? உங்க அப்பா கஞ்சன்னு தெரியும், ஆனா இந்த அளவுக்கெல்லாம் அவன் இருக்க மாட்டான். கண்டிப்பா நம்மளை காப்பாத்திடுவான்.
ஏன் தாத்தா சிரிப்பு கட்டுறீங்க? நீங்கள் வேறு சும்மா இருங்க. நான் இங்கேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு பிளான் வச்சுருக்கேன்.
ஓ அப்படியா, சரி சரி.
நான் யாருக்கிட்டையும் பேச மாட்டேன். நான் வெளியே போறேன், நீங்க சாப்பிடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, திரும்பி வரேன். சண்டை போடுறதுக்கு தெம்பாருங்க. ஏய் நில்லுடா.
அப்பாடா, நம்மளுக்கு சாப்பாடு கிடைச்சிருச்சு. முதல்ல சாப்பிடலாம், அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கலாம்.
சரி தாத்தா சாப்பிட்லாம். கண்மணி வா, நம்ம மொதல் சாப்பிட்லாம், அப்புறம் யோசிக்கலாம்.
ஐயோ எனக்கு கோவமா இருக்கு. அவன் எப்படி பேசிட்டு போறான் பாரு. ஒண்ணுமே பண்ண முடியாம இப்படி இருக்கிறோமே. எந்த இடத்துல இருக்கோன்னு கூட நம்மளுக்கு தெரியல. நம்ம அப்பா அம்மாவும் தேடி வருவாங்களா, என்ன பண்றாங்க ஒன்றும் தெரியல. ஏதாச்சும் ஒண்ணு தெரிஞ்சா கூட நாம நிம்மதியா இருக்கலாம்.
சரி, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. சரி, சாப்பிடலாம் வாங்க.
அப்பாடா, இந்த பாப்பா சாப்பிட ஒத்துக்குச்சு. நம்ம சாப்பிடலாமுடா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எங்களோட வீடியோ பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, அப்புறம் எங்களை வாட்ச் பண்ணுங்க. பாய் பாய். நாளைக்கு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கண்மணி.